தேமோர் கரைசல் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாங்களா? தேங்காய் பால், மோர் இதை ஈக்குவல் ரேஷியோவில் எடுத்துக்கலாம். மோரை நல்லா சிலுப்பி எடுத்து ரெண்டு மூணு நாள் நல்லா புளிக்க விட்டுறலாம். புளிச்ச அப்புறம் தேங்காய் பால் அது கூட ஆட் பண்ணிவிட்டு ஏழு நாள் அப்படியே ரெஸ்ட் விட்டுறலாம். நடுவில் நடுவில் ஷேக் பண்ணி வச்சுக்கோங்க. ஏழு நாளுக்கு அப்புறம் நம்ம கரைசல் ரெடி ஆயிரும். கூட இளநீ ஒன்று சேர்த்திக்கோங்க. ஒரு லிட்டர் கரைசலை நம்ம பத்து லிட்டர் தண்ணியில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ஒன்று ரெண்டு செடிக்கு சின்ன செடிக்கெல்லாம் அடிக்கிற மாதிரி இருந்தால் சின்ன ஸ்ப்ரேயரில் ஊற்றி அப்படியே ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். பெரிய செடி நிறையா செடிக்கெல்லாம் அடிக்கிற மாதிரி இருந்தால் பெரிய ஸ்ப்ரேயரில் அடிச்சுக்கலாம். நீங்கள் செடிங்களில் எல்லா பக்கமும் படுற மாதிரி எல்லா இலையிலையும் ஃபுல்லாகவே அடிச்சுக்கலாம். இது நல்லா பிளான்ட்டோட க்ரோத்தை நல்லா ஸ்டிமுலேட் பண்ணும், நல்லா பூக்கள் பிடிக்க வைக்கும். எல்லா வகையான செடிக்கும் நம்ம யூஸ் பண்ணலாம். பூச்செடி, காய்ச்செடி எல்லா செடிக்குமே பயன்படுத்தலாம். நம்ம முடிஞ்ச அளவு இயற்கை உரத்தவே பயன்படுத்தலாம். நாங்கள் எல்லா செடிக்குமே இதை தான் யூஸ் பண்ணுறோம். நல்ல ரிசல்ட் இருக்குது. Thank.